ஆர்ஜே கிரிக்கெட் வர்ணனையாளர், நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் இப்படின்னு பன்முகை திறமையோடவே கோலிவுட்ல வலம் வரக்கூடிய ஒருவர் அப்படின்னா அது ஆர்ஜே பாலாஜி தான். தற்பொழுது சூர்யாவோட நடிப்புல சூர்யா 45 படத்தை உருவாக்கிட்டு வராரு. கடந்த 2020ஆம் ஆண்டு ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்துல நயன்தாரா, ஊர்வசி உள்ளிட்டவங்களாம் லீட் ரோல்ல நடிச்சிருந்த மூக்குத்தி அம்மன் படம் வெளியாகி மிகப்பெரிய அளவுல வரவேற்பையும் சரி வசூலையும் பெற்று இருந்துச்சு. இந்த நிலையில இந்த படத்துடைய ரெண்டாவது பாகத்தை பிரபல இயக்குனரா இருக்கக்கூடிய சுந்தர் சி இயக்க உள்ளதா தயாரிப்பு தரப்பு அறிவித்திருந்துச்சு. விரைவிலேயே அந்த படத்தோட ஷூட்டிங் துவங்க உள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கு. ஆகையால அதோட அப்டேட்ஸை வேல்ஸ் நிறுவனம் கூடிய சீக்கிரமே அறிவிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவும் செய்யலாம். ஆர்ஜேவா தன்னுடைய பயணத்தை துவங்கியவர் ஆர்ஜே பாலாஜி. தொடர்ந்து சினிமாவில் நடிக்க கிடைச்ச வாய்ப்பை சிறப்பாகவே பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நடிப்பு மட்டும் இல்லாம தயாரிப்பு, இயக்கம் அப்படின்னு பல முகமான திறமைகளையும் கோலிவுட்ல காட்டி வலம் வந்துட்டு இருக்காரு ஆர்ஜே பாலாஜி. கடந்த 2020ஆம் ஆண்டு என்ஜே சரவணனோட சேர்ந்து இயக்கிய படம் தான் மூக்குத்தி அம்மன் படம். ஐசாரி கணேஷ் தயாரிப்புல உருவான இந்த படம் ஓடிடியில வெளியான நிலையிலுமே கூட மிகப்பெரிய வரவேற்பை குவித்திருந்துச்சு. கடவுள் நம்பிக்கையை வச்சு நாட்டுல நடக்கக்கூடிய விஷயங்களை இந்த படம் பேசியிருந்த நிலையில அம்மனா நடிச்சிருந்த நயன்தாராவுக்கு இந்த படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று கொடுத்துச்சு. ஆர்ஜே பாலாஜி இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருந்த நிலையிலையும் ஊர்வசி உள்ளிட்டவங்களும் படத்துல லீட் ரோல் பண்ணியிருந்தாங்க. இதுக்கிடையே இந்த படத்துடைய ரெண்டாவது பாகத்தை தயாரிக்க தயாரிப்பு நிறுவனம் முடிவு செஞ்சிருந்த நிலையில அதுக்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஒன்றும் வெளியாகி இருந்துச்சு. ஆர்ஜே பாலாஜி மற்றும் என்ஜே சரவணன் இயக்கத்துல உருவான இந்த படத்துடைய ரெண்டாவது பாகத்தை பிரபல இயக்குனர் சுந்தர் சி இயக்குவதாகவும் அறிவிக்கப்பட்டுச்சு. இதுக்கு இடையில இந்த படத்துடைய ஷூட்டிங் தொடர்ந்து தாமதமாகிட்டே வந்துட்டு இருந்த சூழல்ல நயன்தாரா சரியான கால் ஷீட் கொடுக்கல அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல பல தகவல்களும் வெளியாகிட்டு வந்துச்சு. இந்த நிலையில இந்த படத்துக்காக காத்திருந்த சுந்தர் சி அடுத்தடுத்த படங்கள்ல தன்னை கமிட் செஞ்சுக்க முடிவு செஞ்சிருந்ததா தகவல் வெளியாகி இருந்துச்சு. இதுக்கிடையே இப்போ mookuthi amman 2 படத்துடைய படப்பிடிப்பு குறித்து ஒரு அப்டேட் தற்பொழுது வெளியாகி இருக்கு. இந்த ஆண்டிலேயே படத்தோட ஷூட்டிங் துவங்க இருக்கிறதாகவும் இந்த படம் சுமார் 100 கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவாக உள்ளதாகவும் கூறப்பட்டிருந்துச்சு. முதல் பாகத்துல எளிமையான ஒரு இளைஞன் அம்மனை பார்க்க வேண்டிய சூழல் நேரிடும் போது அவங்களுக்கிடையே நகர்ந்திருந்த நிகழ்ச்சிகளை கதைக்களமா கொண்டு மிகவும் எளிமையாவே இந்த படத்தை உருவாக்கி இருந்தாரு ஆர்ஜே பாலாஜி. ஆனா இப்போ இந்த படத்துடைய ரெண்டாவது பாகத்தை 100 கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவாக்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதனால இந்த படத்தை சுந்தர் சி அரண்மனை படத்தோட பாணியில பிரம்மாண்டமா உருவாக்குவாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. விரைவிலேயே இந்த படத்துடைய ஷூட்டிங் அப்டேட் வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சமூகத்துல நடக்கக்கூடிய அவலங்களை ஆர்ஜே பாலாஜி முதல் பாகத்துல காட்சிப்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில சுந்தர் சியோட உருவாக்கம் குறித்து ரசிகர்கள் அதிக அளவுல ஆர்வம் காட்டிட்டும் வராங்க. இது போல சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.